மச்சே சாப்பிட்டியா?
நான் இப்பதான்டா வீட்டுக்கு போனா.
சரி மச்சே, சரி சரி.
ஏய் மச்சி, நான்லாம் படம் பார்க்க வரல தான்டா, அவன்கிட்ட சொல்றா.
அது வரலன்னா விட்டு போயிடலாமாடா? இந்த மயிரெல்லாம் பேசக்கூடாது மச்சே, எங்க அண்ணனை கூட்டிட்டு தான் போறோம்.
அவங்க அண்ணன் வேணா நான் ஒன்றும் பண்ண முடியாதுப்பா.
எதுக்குடா அப்புறம் நீ இத்தனை நாளா கூட போல?
ம்.
பங்கு நீ வர அதெல்லாம் முடியாது.
ஏ நான் ஏ சத்தியமா சாயந்தரம் சவாரி இருக்குது, நான் அதனாலதான்.
ஏ நீ
உருட்டாதே மணிய.
ஏ சவாரி எல்லாம் ஒண்ணும் இல்ல.
சவாரி இருக்கா?
ஆ இருக்கா?
நிஜமா சவாரி இருக்குடா. எங்க அப்பா அதனாலதான்டா ஊர்ல இருந்து வர சொன்னேன்.
உன் சௌரியத்துக்கு பேசுவா, சவாரிக்கு வர நாங்க கேட்டு போமா?
நிஜமா சவாரி இருக்கு.
நீ போறோம், தலை படத்துக்கு போறோம், பாடுறோம் ரொம்ப.
தலை ஃபேனு அங்க இருக்கான், முன்னாடி இருக்கான், அவன் போவான்.
மச்சே நீ யாரு ஃபேனா?
நான் எஸ்கே ஃபேனு.
எஸ்கே ஃபேனா?
எஸ்,
ஃபேன் இல்லையா?
உஷா ஃபேன் இல்லையா அவர் சொல்ற மாதிரியே?
இந்த முக்கம்லாம் பண்ணுவாரு.
மச்சே நீ சோறு தின்ட்டு வா சட்டுங்க.
நான் சிவகார்த்திகேயன் ஃபேன்ரா.
அந்த படத்துல சிவகார்த்திகேயன் இருக்காரு, உனக்கு தெரியுமா?
கம்முன்னு இருப்பாங்க. நான் ஏய், நான் சீரியஸ், நான் விளாட்டுக்காக, நான் வீடியோக்காகவும் சொல்ல, எதுக்காகவும் சொல்ல, நான் சீரியஸா வரல.
நான் படத்தையே காலைல பார்த்துட்டேன் 5 நிமிஷம் இருக்கு. வீடியோ சொல்ல சீரியஸா நீ வர
சவாரி ஓட்டணும்டா லூசு.
சவாரி நான் ஓட்டிக்கிறேன் போ.
நீ தான் பொழைக்காம அலையிற, பொழைக்கிற என்னையும் பொழைக்க விட மாட்டேங்கிற.
இத்தனை நாளா சவாரி ஓட்டம் எங்க போன?
எங்க அப்பா இன்னைக்குதான் சவாரி சாயந்தரம் போறான்.
உங்க அப்பா இத்தனை நாளா ஓட்ட கெஞ்ச காலில் விழுவாத குறையா கெஞ்சினாரு.
தோட்டத்துல வேலை இருக்கு.
மவனே ஓட்டுறா ஓட்டுறானே, நான் சென்னை தான் போவேன்ட்டு போறேன்.
சரி, உண்மையான ரீசன் நான் சொல்றேன்.
நீ
எங்க அம்மா சொல்றாங்க, சென்னையில இருந்து இவங்க கூட ஊர் சுத்துறது தான், அந்த ஊதாரி பையன் கூட சுத்துறதுக்கு தான் வந்தியான்னு கேக்குறாங்க.
அது யார்கிட்ட நேரம் கேட்டாங்களே, கெடுக்கிறது நீங்க தான் சொல்லிட்டாங்க.
அதனாலதான் நான் சாயந்தரம் ஆட்டோ ஓட்ட போறேன்.
இப்ப நீ உட்காந்துருக்கே தெரியாதா கெடுக்கிறதெல்லாம்? எது கெட்டு போறா?
நான் வெயில் வீட்டுக்குள்ள இருக்க முடியல.
அதே மாதிரி தியேட்டர்ல வந்து ஏசி இருக்கும், வெயில வீட்டுக்கு
ஏ பங்கு சத்தியமா நான் சொல்றேன், டென்ஷன் ஏத்திருக்காத. நான் வரல.
உண்மையாலுமே நீ வர பங்கு.
நான் மேல உங்க கூட சேர்ந்து கெட்டு போறது விரும்பலடா.
அதெல்லாம் எங்க கூட சேர்ந்து கெட்டு போல, நீ தான் எங்களை பூரா கெடுத்துட்ட சரியா?
என்ன பண்ணவங்களே, நான் நிஜமா வரல, படத்துக்கு வரல.
நீ வந்து வர, அதெல்லாம் எனக்கு தெரியாது. நம்ம போறோம், தலை படத்துக்கு போறோம், தலை தெறிக்க ஆடுறோம்.
ஏய் ஏன்டா வாழ்க்கைய நினைச்சு பாருங்கடா. தலை என்ன சொல்லியிருக்காரு?
வாழ்க்கையே தலை தான் சொல்லி கொடுக்குறாரு. அதனால தலையை பார்த்தாதான் வாழ்க்கையே நம்ம கத்துக்க முடியும். வா போலாம்.
அடுத்த இதுக்கு சாப்பாடுறதுக்கு வழி இருக்கா உனக்கு?
பங்கு தலை இருக்காரு பங்கு.
அதான் வீட்டுல சோறாக்கி வச்சிருக்காங்க.
தேவா, இவங்களுக்குள்ள இருந்தா ஒண்ணும் பண்ண முடியாது தேவா. பாத்துக்கோ, பொழைக்கிற வழிதான் முக்கியம். எப்படி கைஸ் பாத்தீங்கன்னா படத்துக்கு விட்டுட்டே போறாங்க.
போற மக்களே, இவரையும் கூட்டிட்டு தான் போறோம், பாத்துங்க
பாத்துங்க, இவங்க எல்லாம் மோசமான ஆளுங்க.
பாத்துங்க. இவரையும் கூட்டிட்டு தான் போறோம். பங்கு ஒழுங்கா வண்டியில ஏறி உட்காரு, இல்லைன்னா இதோட உருவம் முடிச்சுக்கலாம் சொல்லிட்டேன் பாத்துக்கு.
டேய் நான் காய் வாங்கணும்டா, நீங்க தான் உருப்படாம அலையறீங்க. நான் சந்தைக்கு
சரி சரிப்பா, நான்
ஏய் அங்க பாரியா, தேவா பாரியா. கம்மி, அது கம்மி, அது கம்மி, அது கம்மி, அதை காமி.
உனக்கு காய் வாங்கி தரேன்னு நான் சொல்லிட்டேன்.
இனிமேலு வாழ்க்கையிலாச்சும் முன்னேறலாம்னு பாக்குறேன், அதையும் தடுக்க பாக்குறீங்க.
வாழ்க்கையில முன்னேறி இன்னைக்கு ஒரு நாள் ஊர் போயிரு, நாளைக்கு முன்னேறி என் கூட சேர்ந்து
ஒரு நாள் உருப்படாம பேரு அப்படிங்கிறான்.
டேய் உன்னை மாதிரி ஒரு நாள் வந்து டைவர்ஸ் ஆனா எல்லா நாளும் இந்த மாதிரி ஆயிடும்.
நான்
அதனாலதான் நான்
காலைல இருந்து எதுக்கு சார் உட்காந்து நீங்க
தேவா நான் படத்துக்கு வரலன்னு சொன்னா நம்ப மாட்டேங்கிறான்டா. சொல்ற.
டிக்கெட் போட்டாங்க என்ன பண்ணுவ?
டேய் உன் தம்பியை கூட்டு போடா.
என் தம்பி வரலையா, நான் அதுக்கு மேல நான் ஒண்ணும் பண்ண முடியாது.
அதெல்லாம் வரல. பங்கு இந்த வயசுல வயசுல மச்சி வண்டியை ஸ்டார்ட் பண்ணி பங்கு முன்னாடி உங்க அம்மா கூட்டிட்டு வாங்க, இறவுனி கூட்டிட்டு வாங்க.
வேற ரொம்ப கெஞ்சுறான்டா வரலன்னு விட்டுறா.
ஏய் பங்கு, இவனை ஏன்டா போன்ல லைன்ல வச்சிருக்கீங்க? கட் பண்ணுங்கடா.
விடு, வரலன்னு ரொம்ப கெஞ்சுறான், விட்டுரு.
நீ சும்மா பங்கு ஒழுங்கா வந்துரு, அவ்வளவுதான் சொல்லிட்டு பங்கு இல்லைன்னா உருவம்
வேற டிக்கெட் கூட்டு போலாம்.
வேற யாரு வருது?
முடிச்சுக்கலாம்.
டேய் நான் அஜித் ஃபேனே கிடையாதுடா.
யாரும் இல்லையா?
நான் ஏன்டா படம் பார்க்க வரணும்? எனக்கு போர் அடிக்குதுடா.
சரி இரு இரு. அப்புறம் ஏன் இரு இரு இரு.
இரு, பங்கு
அப்புறம் ஏன் இருடா, சலாருக்கு எதுக்கு வந்த? அதே மாதிரி கோட்டுக்கு எதுக்கு வந்த? அதே மாதிரி இது புஷ்பா 2 எதுக்கு வந்த?
ஏன்னா 3 அச்சு படம் இல்ல, தலை படம் இல்ல.
எதுக்கு கேஜிஎஃப்க்கு எதுக்கு வந்த?
அதெல்லாம் உங்களுக்காக வந்தேன்.
எங்களுக்கு இப்பயும் எங்களுக்காவா? நான் எதுவும் சொல்ல.
இப்போ வந்து என் லைஃபுக்காக மாறுறேன்.
பங்கு எல்லாம் விட்டுரு பங்கு, எனக்காக வர மாட்டியா?
வாயா. ம்.
நீ யாரா ஃபர்ஸ்ட்?
என்ன பங்கு யாருங்கிற உருவம் முடிச்சுக்கலாம் அதோட.
ஏய் நீ முடிச்சுக்கலாம் முடிச்சுக்கலாம்னு சொல்றானே, முடிக்க மாட்டேங்கிறடா.
ஏன் மணியோட தம்பி, தம்பி பையன்.
ஓ சரி பங்கு, சரி பங்கு, நீ மட்டும் படத்துக்கு இல்லைன்னா இதோட முடிச்சுக்கலாம் பங்கு, பாத்துக்கலாம் பங்கு.
பங்கு சத்தியமா படத்துக்கு வர மாட்டேன், எனக்கு நிறைய வேலை இருக்கு. ஏன்டா என்ன கெடுக்குறீங்க?
சத்தியெல்லாம் பண்ணாத, உன்னை நான் கெடுக்கிறோம் தான் இன்னைக்கு ஒரு நாள் கெடுத்து விட்டுறேன்.
ஆஃப் பண்ண ஆஃப் பண்ண ஆஃப் பண்ண விடு.
நாலு சொல்லாரு
இது கிறுக்கனை எவன்டா விட்டீங்க? தேவா சரியா? ஏய் தேவா கம்முனுடா. ஏய் பங்கு இவன் ரொம்ப காஜா மாட்டான் தேவா.
அப்புறம் கத்தி பேசாதடா.
பங்கு ஒழுங்கா வந்து மச்சி ஏத்தி கூட்டி வந்துடுறேன் உன் வண்டியில.
சை
அது வரலன்னு சொல்லிச்சுன்னா நான் ஒண்ணும் பண்ண முடியாதுப்பா.
டேய் இங்க நான் அன்னைக்கு சந்தைக்கு போக போறேன் பாவம்.
நானும் இதை நிறைய சொல்லி பார்த்துட்டேன்.
இன்னைக்கெல்லாம் போகாது மச்சி, அதெல்லாம் வரும், அதெல்லாம் சும்மா சொல்லிட்டு பங்கு நீ போறோம்.
ஏய் உண்மையா சொல்லிட்டா, எனக்கு டிக்கெட்டு காசு இல்ல, வண்டியில வரத்துக்கு எதுவும் இல்ல.
நான்
சரி இரு, நான் உனக்கு எல்லாம் பண்ணிட்டேன்.
ஃபர்ஸ்ட் வண்டியே இல்லடா.
டிக்கெட்டு உனக்கு நான் காசே கொடுத்துட்டேன் சொன்னாங்க முதல்ல. நீ என்ன பேசிட்டியா?
ஏய் என்ன முடி ரொம்ப கொட்டுது உனக்கு?
எனக்கு முடி நிறைய கொட்டிருச்சு பாத்தியா? எவ்வளவு முடி கொட்டிருக்கு
இரு பங்கு கொடுத்துச்சியா?
வலிக்க வரடா மணி, வலிக்கத்துல மணி.
பேசுறா.
நான் சரணாத்து உனக்கு டிக்கெட்டு காசே கொடுத்துட்டேன்.
ஏய் பிரதீப், என்ன முடி ரொம்ப கொட்டுது உனக்கு?
என்ன வாங்கி நான் வாங்கி தரேன்.
அதோட எனக்கு நிறைய கொடுத்து
உனக்கு
நண்பர்களே. பாத்தீங்கன்னா இவங்கெல்லாம் நம்பி நம்ம எங்கேயும் போக முடியாது. நம்ம பாத்தீங்கன்னா நம்ம பொழப்பு உண்டு நம்ம வந்துட்டு போலான்னு பாக்குறோம்.
போக முடியாதுன்னா வராத.
நம்ம தேடி தேடி போனப்ப அப்ப விலகி விலகி போனானுங்க. இப்ப நம்ம அவங்க தேடி வராங்க, நம்ம விலகி போறோம். லைஃப் தான் இதான் மக்களை பாத்துங்க.
தேவானா என்னன்னு தெரியுமா உனக்கு? நட்புன்னா என்னன்னு தெரியுமா உனக்கு?
ரூபா
நீ தேடி தேடி
இங்க புயல் காத்தடிக்குது, இதுலயும் படத்துக்கு போனோம். இவங்கள மாதிரி வெளியே போயிட்டு சுத்தாதீங்க அதிகம், காசு சேமிங்க. ஒரு 150 ரூபாய்.
சவுண்டு பாரு.
வா,
தேடி தேடி போனப்ப அவங்க எல்லாம் போனாங்க. ஆனா நான் அப்படியா?
புயல் காத்தடிக்குது மக்களே. நான் சந்தைக்கு போயிட்டு விளாக கண்டினியூ பண்றேன்.
தேவா கிவான்லாம் சொல்லிட்டு இருக்கலாம், நீ என்னயா?
என்ன தேவாங்கிறான்?
அது சலாட்ல வரும்ல, தேவாவும் இன்னொருத்தனா, ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸு, அதை சொல்லிட்டு இருக்கான். ஏ நருட்டான் சாஸ்.
ஏ பங்கு, நான் சீரியஸா சொல்றேன், படத்துக்கு நான் வரல.
சீரியஸ், நீ சீரியஸா சொல்லு, சின்சியரா சொல்லு, படத்துக்கு
போவாதீங்கடா.
இங்க பாரு, இவன்லாம் பாரு பொழைக்க பாக்குறான் பங்கு. நம்மளாம் காசை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம்.
பொழைக்க கத்துங்களா?
ஒரு தடவை ஒரு தடவை வெயிட் பண்ணிடலாம். என்ன பண்ற? நான் உனக்கு நான் நீ வேஸ்ட் பண்ண தெரியல, உனக்காக நான் வேஸ்ட் பண்ணிட்டேன் ஆல்ரெடி சொன்னாட்டா.
என்னடா வேஸ்ட் பண்ண?
டிக்கெட்டு காசு கொடுத்துட்டான்.
டேய் நான்லாம் எங்கேயும் வரல, நான் சந்தைக்கு போக போறேன், என்னை பொழைக்க விடுங்கடா, என்னை கம்பல் பண்ணாதீங்க. ஒருத்தனை அவன் பறக்கணும்னு ஆசைப்பட்டா பறக்க விட்டுருங்க, ஏன்டா அவனை பிடிச்சி டார்ச்சர் பண்றீங்க?
இப்ப பறக்கு இங்க வா, அப்படியே வண்டியில அப்படியே பறந்து போலாம் வா, துறையூர் போலாம் வா.
ஏய் போங்கடா, எனக்கெல்லாம் பறவை பிடிக்கல, என்னை விட்டுருங்கடா, நான் போங்கடா. மக்களே நம்மளை கெடுக்க பாக்குறாங்க, நம்ம வந்து கெடுக்க இனிமேல் கெட்டு போக மாட்டோம். இவங்களை விட்டு தப்பிச்சு எப்படியாச்சும் கண்ணுக்காத இடமா போயிடணும்.
போயிட்டேன் போயிட்டேன்.
எட்டு பைத்தியம்.
கெட்டு போயிட்டேனா? கெட்டு போனாலும் புளிச்ச தயிர் மாதிரி லெமன் போட்டா நான் தயிரா வச்சு அதுல இருந்து பன்னீரா மாதிரி கூட ஒரு 4 பேர்த்துக்கு உதவுவேன்டா.
அப்பதான் அதான் தியேட்டருக்கு வா, எங்களுக்கு ஒரு 4 பேத்துக்கு உதவு, சந்தோஷமா இருக்கும் பங்கு வந்துட்டாப்லன்னு.
டேய் பங்கு, லைஃபை பத்தி ஃபர்ஸ்ட் புரிஞ்சுங்கடா. 150 ரூபா 500 ரூபா வேஸ்ட் பண்ணி எதுங்கடா போறீங்க? காசு ஏன்டா வேஸ்ட் பண்றீங்க?
150 ரூபா, 500 ரூபா இல்ல 150 ரூபா கொஞ்சம் எவ்வளவு? இப்ப நாளைக்கு கல்லு குடிக்க போனாங்கிறே, கல்லு குடிக்க வேஸ்ட் ஆகும், வேஸ்ட் ஆகாதா?
டேய் அது ஹெல்த்திடா, உடம்புக்கு வந்து பாதுகாப்பானது.
இது அதே மாதிரி ஒரு டிப்ரெஷன்ல இருந்தா கொஞ்சம் இசை அதெல்லாம் கேட்டா மைண்ட் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். வா சிவனேன்னு வா, ஃபுல் செக்யூர் வா.
டேய் தலை படம்லாம் நல்லா இருக்காதுன்னு பாயடா.
தலைப்பெல்லாம் நல்லா இருக்காதா? வெட்டுவேன் அங்கேயே வந்து இப்ப பாரு எப்படி இருக்கும் மட்டும் பாரு. அங்க வந்து ஆடுற ஆட்டம் மட்டும் பாரு, நீயே ஆடுவ,
நீ சூர்யா ஃபேன் தான்டா, நீ யார்டா வெட்டுவேங்கிற?
நீயே பங்கு, நீயே சட்டி கழுத்து போட்டு ஆடுவ, அப்படி இருக்கும் வா.
அவங்க என்ன படம் வேற படம் ஓட்டுறாங்களா? XX படம் ஓட்டுறாங்களா?
அந்த சீன்லாம் வருது, ஒண்ணும் பிரச்சனை இல்லை, வா பாத்துக்கலாம் வா.
கெட்ட வார்த்தையில திட்டிருக்கானா?
தம்பி நான் வந்து பொழைக்கலான்னு பாக்குறேன், என்னை கெடுக்கலான்னு பாக்குறீங்க.
இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் பொழைக்கலாம். நாளைக்கு வந்து நீ வந்து கொலை விட்டு விட்டே வெளியே வருவானா? நாங்க யாரும் இல்ல பிளாக் பண்றோம், விஜயா பண்றோம், நீ நான் வந்து அப்புறம் கூட யாருக்கும் பேச வேணாம், வீட்லயே இரு, வா போ.
நான் இப்பயே உன் நம்பர்லாம் டெலிட் பண்ணிட்டேன், ஃப்ரீ ஃபயர் நம்பரையும் டெலிட் பண்ணிட்டேன். இவங்க தான் வந்து நின்றுட்டு இருக்காங்க.
அதான் இன்னைக்கு ஒரு நாள் வந்து கெட்டுரு, கெட்டதும் கெட்டுரு வா.
ஆஹா முடியாதுப்பா.
நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு தியேட்டருக்கு வந்து நாங்க மழையில நனைஞ்சிட்டு வந்துட்டோம். ஆனா நீங்க பார்த்தா எங்களுக்கு பின்னாடி எல்லாம் நிறைய உட்காந்துருக்காங்க.
நான் இந்த படம் இல்லை, எந்த படத்துக்கு போனாலுமே லேட் ஆயிரும்.
மைக்கை பார்த்தீங்கன்னா
இவன் ஒருத்தன் இவன் ஒருத்தன் எல்லாமே லேட் பண்ணிடுறானுங்க. நான் 5-4 மணிக்கே உனக்கெல்லாம் ஃபோன் பண்ணி வர சொன்னேன், எல்லாமே லேட் பண்றானுங்க. பாத்தீங்கன்னா மழையும் பெஞ்சிருச்சு.
என்ன பண்றது தெரியல.
அது நான் சொல்லணும், இவங்க வச்சுட்டு நான் முன்னேற முடியாது.
வண்டி கேட்க மாட்டீங்கன்னா ஒண்ணும் கேட்க மாட்டீங்கன்னா.
அதை விடுங்க guys. வந்து படம் எப்படி இருந்துச்சு?
காய்ஸ் காய்ஸ் காய்ஸ்,
எங்க கேங்ல ஒரு முட்டா போச்சுன்னா யாரு?
படம் எப்படி இருந்துச்சு சொல்லுங்க.
படம் அருமையா இருந்துச்சு. இந்த மொத்த
<laughs>
இந்த 10,000 ரூபாய் தாரேன்னு ஒரு பாட்டு வந்து
அப்படியே எங்க இருக்க? இதுல தலையோட ஆக்டிங்கோட அந்த அந்த வில்லன் பேர் என்னடா? அந்த வில்லன் பேர் என்னது?
கைஸ், நாங்க டான்ஸ் ஆனா எங்களை வீடியோ எடுக்க மாட்டீங்களா?
ஜானி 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 ஜானி.
அப்படியே மிரட்டி விடுறாங்க வில்லனா. அப்படி கெத்தா அவனை பார்த்து நானும் வில்லனா வரலான்னு இருக்கேன். என்ன சொல்றீங்க?
நான் பண்ணிட்டு இருக்கேன், அதான் வீடியோ எடுக்க மாட்டீங்களா? என்னடா பண்றது?
ஏய் அது புஷ்பாடா.
அது புடி.
ஏய்
Guys, இன்னும் பாதி படம் இருக்கு. பாதி படம் பார்த்துட்டு உங்களுக்கு திருப்பி வீடியோ போடுறேன்.
ஆரம்பிச்ச வரைக்குமே சொல்றேன், பயங்கரமா இருக்குது.
Guys, ஆரம்பிச்சானுங்க. பாய் பாய்.
படம் மட்டும்
இந்த இடத்துல முக்கியமான ஒண்ணு சொல்லிக்கிறேன், இங்க எல்லாத்துக்குமே வரதுக்கு காசு இருக்கும். ஆனா அந்த இங்க வாங்க, அங்க இருந்து வரதுக்கு கூட காசு இருக்கும். ஆனா இங்க பாக்கணும்னாங்க தான் காசு இருக்காது. இந்த எங்களுக்கு வந்து இங்க வருவோம், படம் பார்ப்போம், ஆனா காசு வச்சு பார்க்கணும் வரதுக்கு மட்டும் காசு இருக்காது. ஆனா எங்க அப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கிறோம். படம் பார்க்கணும்னு ஆசையா இருக்கும், அவங்கள மாதிரி நம்மளும் பாப்கார்ன் வாங்கி சாப்பிடணும். ஆனா ஒரு பாப்கார்ன் வாங்குவோம், இங்க வந்து எப்படின்னா நம்ம ஒரு 5-6 பேர் வரோமா, 5-6 பேருமே சேர்ந்து சாப்பிடுவோம். இவன் பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா கையை விட்டு அள்ளுவான். அப்ப வந்து நமக்கும் ஒரு மாஸ்டர் இருக்கும், அவன் மட்டும் அவ்வளவு அள்ளுறான், நானும் இவ்வளவு அள்ளுவேன் அப்படின்னு வருவேன். அதுக்கப்புறம் அந்த பொடி நல்லா இருக்கும். அது வந்து காசு இருக்கும் போது தான் வாங்குவோம். இப்ப பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட காசு இல்லை, அதனால நம்ம வாங்க மாட்டோம். இப்போதைக்கு படம் எப்படி இருந்தது பங்கு?
படம் அல்ட்டியா இருந்தது மக்களே.
பாப்கார்ன் வாங்கி கொடுத்தா மட்டும் நல்லா இருக்குன்னு சொல்லுவேன். இப்ப இதுக்குன்னா சொல்ல மாட்டேன்.
அப்படிலாம் இல்ல, சரியா
இல்ல இவன் சூர்யா ஃபேன், அதனால சொல்ல மாட்டான்.
இருந்தாலும் ஏகே அப்படி துப்பாக்கி எடுத்து வந்தாரு பாருங்க, அருமையா இருந்துச்சு.
இல்ல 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 இவன் சூர்யா ஃபேன், அதனால நம்மள படத்தை நம்மளா அப்படிலாம் இல்ல, எல்லா படம் நல்லா தான் நல்லா இருக்கும்.
All is ultimate,
தலை போட்டு போட்டு வந்தாரு பாரு, இப்படி இருக்குது.
all is ultimate AKS தலைமை.
அவங்க எல்லாம் அங்க பாருங்க, இங்க வந்து ஒரு பாப்கார்ன் இல்லைன்னா வாங்கி தர மாட்டாங்க, ஒரு ஜூஸ் வாங்கி கொடுனா வாங்கி கொடுக்க மாட்டானுங்க.
ஒரு போட்டோ செட் ஆகுது.
இங்க பாரு போட்டோ, ஏய் விளாக் எடுக்கணும்டா, வந்து போட்டோ போட்டோ போட்டோன்னு எதுக்கு அலையறீங்க?
அதான் இவ்வளவு நேரம் பேசுறேன், படம் ஆரம்பிக்கும்.
சரி பாப்கார்ன் வாங்கி கொடுங்க, அதுக்கு காசு இருக்காது.
நான் இங்க 250 ரூபா வச்சிருந்தேன். 100 ரூபாய் பெட்ரோல் போட்டேன், 150 ரூபா டிக்கெட் கொடுத்தேன். அதுக்கே என்ன 30 ரூபா நான் தான் தரணும்.
நான் இன்னும் டிக்கெட் கூட காசு தரலையா?
ஏய், அதுக்கு 150 ரூபா,
அப்ப அந்த அளவுக்கு பட்ஜெட்ல இருக்கேன் பாத்துக்கோ.
படம்
ஏய், 150 ரூபா கொடுத்துரு, 150 கொடுத்துரு. அது போனஸ் காசு.
அந்த அளவுக்கு பஞ்சத்துல இருக்கிறேன்.
சரி, அருமையா இருந்தது.
ஓகே, படம் ஆரம்பிச்சிச்சு, படம் பார்த்துட்டு வந்து சொல்றான்.